தொடர்ச்சியாக தென் தமிழகத்திலே ஜாதிய கொடுமைகளும் வன்முறைகளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. இதற்கு திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய ஸ்டாலினுடைய அரசினுடைய மெத்தன போக்கும் மற்றும் பட்டியலினத்து மக்களை எந்த விதத்திலும் பாதுகாத்துவிடக் கூடாது என்ற அலட்சிய போக்கே இந்த நிகழ்வுகள் தொடர்ச்சியாக இருக்கின்றது. இது தொடர்ச்சியாக நடக்குமேயானால் திராவிட மாடல் அரசினை மாற்றக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஒவ்வொரு விழாக்களின் போதும் பட்டியலினத்து மக்கள் மீது வன்கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. நூற்றுக்கணக்கான கிராமங்களில் பட்டியலினத்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த திராவிட மாடல் அரசு அதற்கு முட்டுக்கட்டையாக சில பட்டியலினத்து அமைப்புகளை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு பட்டியலினத்து மக்களை யார் வேண்டுமானாலும் வெட்டலாம், யார் வேண்டுமானாலும் கொலை செய்யலாம் என்ற ஒரு போக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த போக்கினை பிற பட்டியலினத்து மக்கள் இயக்கங்களை மக்கள் தேசம் ஒன்று திரட்டி திராவிட மாடல் அரசுக்கு ஒரு முட்டுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.